Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஜேகா கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். வடசென்னை மக்கள் பயன்படுத்தும் முக்கிய மருத்துவமனையாக இது உள்ளது என்று அப்போது அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், பி டி எஸ் பல் மருத்துவ படிப்பில் மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் இருநூற்றி ஐம்பது இடங்களும் இருபது தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இடங்களுமாக மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூறு இடங்கள் உள்ளன என்று தெரிவித்தார். wayanad நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க தமிழகத்தில் இருந்து மருத்துவ குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த ஆண்டு இளநிலை மருத்துவ மாணவர்களுக்கான முதலாம் ஆண்டு வகுப்புகள் அக்டோபர் ஒன்னாம் தேதி முதல் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் ஒரு ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவில் எய்ம்ஸ் மருத்துவமனை, புதுவையில் இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனை தவிர்த்து அரசு மருத்துவமனைகளில் வேறு எங்கும் இல்லாத ஒன்று. அதேபோல் சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அமையப்பட்டிருக்கிற auto M R I, double balloon endoscopy போன்ற அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இந்திய அளவில் எந்த மாநில அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத கருவிகள். அதே போன்றதொரு வசதிகளோடு ஆட்டோ எம்ஆர்ஐ ஒன்றும் டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன கருவிகள் இன்றைக்கு இந்த மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆசியாவில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கான ஒரு ஹைபிரிட் ஆபரேஷன் தியேட்டர் ஒன்றும் இங்கே அமையப்பெற்று வருகிறது.
வயநாட்டில் மெடிக்கல் டீமா என்ன?
நேற்றைக்கு உடனே உதகையிலிருந்து இரண்டு வாகனங்களின் மூலம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த பத்து மருத்துவர்கள் உள்ளிட்ட மருத்துவ குழு நேற்றைக்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு அந்த மருத்துவ குழுவினர் வாகனங்களோடு, மருத்துவ உபகரணங்களோடு, மருந்து மாத்திரைகளோடு வயநாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று அங்கே தேவையான மருத்துவ நடவடிக்கைகளை செய்து இன்னமும் என்ன தேவை இருக்கிறது என்கின்ற விவரங்களை துறைக்கு தெரிவிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படி தெரிவிக்கும் பட்சத்தில் இன்னமும் கூடுதலான உதவிகள் தேவைப்பட்டாலும் கூட பக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களிலிருந்து உடனடியாக அனுப்பி வைப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சென்னை செய்தியாளர் மன்றத்தில் டாக்டர் ரவீந்திரநாத் மற்றும் டாக்டர் எஸ் சாந்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். தேசிய தடுப்பூசி திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பதினோரு தடுப்பூசிகளை தனியார் மருத்துவமனைகள் மூலம் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திட உள்ளதாக செய்திகள் வந்திருப்பதாகவும் இத்தடுப்பூசிகளை முற்றிலும் இலவசமாக வழங்குவதை கைவிடும் செயலாகும். இது ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும். தடுப்பூசிகளால் தடுக்கப்படக்கூடிய தொற்று நோய்களின் பரவலை அதிகப்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார். இது தமிழக மக்களின் நலன்களுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் தடையாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரர்களா இருந்தாலும் சரி, முற்றிலுமாக தேசிய தடுப்பூசி திட்டத்தின் கீழ் வரக்கூடிய அந்த பதினோரு தடுப்பூசிகளும் இலவசமாக வழங்கப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த இலவச திட்டத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை, ஆபத்தை தமிழ்நாடு சுகாதாரத்துறை உருவாக்குவது என்பது ஏற்புடையதல்ல. அவ்வாறு தடுப்பூசி திட்டம் தனியார் மயமாக்கப்பட்டால் அது மிக மோசமான விளைவுகளை உருவாக்கும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே தடுக்கப்பட்ட பல நோய்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். சாதாரண ஏழை எளிய மக்களினால் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள முடியாது. எனவே இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குவதோடு பல்வேறு நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் அது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு பாதிக்கும். நோய்கள் இல்லாமல் இருக்கின்ற பொழுதுதான் ஒரு சமூகம் பொருளாதார வளர்ச்சியை அதிகமாக எட்ட முடியும். எனவே அப்படிப்பட்ட சூழல்ல பல்வேறு தடுப்பூசிகளால் தடுக்கக்கூடிய நோய்கள் பரவுமையானால் அது அந்நிய நேரடி முதலீட்டையும் பாதிக்கும், வெளிநாட்டிலேருந்து இங்கே முதலீடு செய்வதையும் பாதிக்கும், அதே போல நமது நாட்டு வந்து உழைப்பு சக்தியும் பாதிக்கும். எனவே மிகப்பெரிய பொருளாதார பாதிப்புகளை உருவாக்கும் என்பதனை தமிழ்நாடு அரசு புரிந்து கொண்டு உடனடியாக அந்த திட்டத்தை கைவிட வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது போல சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மூலம் மூலம் தடுப்பூசி திட்டத்தை, தேசிய தடுப்பூசி திட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாம் உலக தமிழ்மொழி வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மாநாடு வரும் ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் நடைபெற உள்ளது. செயற்கை நுண்ணறிவு மூலம் தமிழை மற்ற நாடுகளுக்கு கொண்டு செல்வது என்பதை குறித்து இந்த மாநாட்டில் பேசப்பட உள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் பன்னாட்டு தமிழ்மொழி மற்றும் பன்னாட்டு கழகம் சார்பில் இரண்டாம் உலக தமிழ்மொழி வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மாநாடு தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் அந்த கழகத்தின் தலைவர் we are S சம்பத்தும் V G சந்தோஷமும் பேசினார். சென்னை வளர்ச்சி கழகத்தின் பன்னாட்டு தமிழ்மொழி மற்றும் பன்னாட்டு கழகமும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் பொறியியல் தொழில்நுட்ப தமிழ் வளர்ச்சி மையமும் இணைந்த இந்த மாநாட்டை அண்ணா பல்கலைக்கழகத்தில் விவேகானந்தா அரங்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் ஆறு மணி வரை ஆகஸ்ட் பன்னிரண்டு பதிமூன்று தேதிகளில் நடத்த உள்ளதாக தெரிவித்தனர். இதன் பதிவு கட்டணம் ஆயிரம் ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமைச்சர்கள் விஜிபி உலக தமிழ்ச்சங்க தலைவர் வி ஜி சந்தோஷம், கல்வியாளர்கள், தமிழ் அறிஞர்கள், வல்லுநர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இம்மாநாட்டின் இறுதியில் தலை சிறந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள் என உள்நாட்டைச் சேர்ந்த மூன்று பேருக்கும் வெளிநாட்டில் மூன்று பேருக்கும் வளர்த்தமிழ் மாமணி விருது வழங்கப்பட உள்ளதாக அவர்கள் கூட்டாக செய்தியாளர்களிடையே தெரிவித்தனர்.
உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் இரண்டாவது மாநாடை இன்று இந்த இடத்தில் நடத்துகின்றோம். இதன் மூலமாக இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் இன்று இருக்கின்ற பல்வேறு தமிழ் சான்றோர்கள் எல்லோரும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். தமிழ் நமக்கு புதிய மொழி அல்ல. இந்த மொழியின் மூலமாக உலகில் இருக்கின்ற அனைத்து மக்களும் நம்மோடு இணைத்து கொள்ள வேண்டும். அதுதான் பிஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக உலகை தமிழால் உயர்த்துவோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமனன்று, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா நாடுகளிலும் நமது மக்கள் இருக்கின்றார். அந்த மக்கள் எல்லோரும் வாழ்வாதாரத்தை தேடி சென்றவர்கள். இன்று அவர்கள் எல்லோரும் மிக நன்றாக இருக்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கின்ற தமிழர்களை பார்த்து அறிந்து அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து வந்திருக்கிறோம். இன்று தமிழ் மொழி என்றால் உலகில் ஒரு பொது மொழியாக ஐயன் வள்ளுவர் திருவள்ளுவர் திருக்குறள் மூலமாக உலகமெல்லாம் பிஜிபி உலக தமிழ்ச் சங்கம் என்று பறைசாற்றி வருகிறது.